11ஆம் வகுப்பு மனப்பாடம், இயல் 1, யுகத்தின் பாடல். ஆசிரியர் சு.வில்வரத்தினம். ஏடுதொடக்கி வைத்து என்னம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த. ஏடுதொடக்கி வைத்து என்னம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த. விரல் முனையை தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும். எழுகின்ற யுகத்தினோர் பாடலை சு.வில்வரத்தினம் பாடலை. ஏடுதொடக்கி வைத்து என்னம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த. ஏடுதொடக்கி வைத்து என்னம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த. விரல் முனையை தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும். எழுகின்ற யுகத்தினோர் பாடலை சு.வில்வரத்தினம் பாடலை. எழுகின்ற யுகத்தினோர் பாடலை சு.வில்வரத்தினம் பாடலை.